மகளிர் இலவச பேருந்து சேவை கோரி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரகத்தில் மனு அளித்துள்ளனர். மயிலாடுதுறையில் இருந்து சேந்தங்குடி, நாகங்குடி, திருநின்றவூர், ஆத்துக்குடி, கதிராமங்கலம், வைத்தீஸ்வரன் கோவில், குன்றத்தூர், பாகசாலை வழியாக சேத்தங்குடி செல்லும் மார்க்கத்தில் மாஃபியூசில் பேருந்து சேவை மட்டும் இயக்கப்படுவதால் இப்பகுதி பெண்கள் மகளிருக்கான இலவச பேருந்து சேவை பெறும் வகையில் இலவச பேருந்து சேவையை அனுமதிக்க கோரி தமிழக வெற்றிக் கழகத்தினர் மாவட்ட தலைவர் கோபிநாத் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மனு அளித்தனர். மேலும் சீர்காழியை அடுத்த கதிராமங்கலம் கிராமத்தில் விவசாய நிலங்களுக்கு செல்லும் பாதையில் அமைந்துள்ள வாய்க்காலின் குறுக்கே இணைப்பு பாலம் கட்டித்தர வலியுறுத்தியும் அவர்கள் மனு அளித்தனர்.
நீண்ட காலமாக மயிலாடுதுறை டு தேத்தாக்குடி வழித்தடத்தில் செல்லக்கூடிய ஒன்பதாம் நம்பர் பேருந்து சென்று கொண்டிருக்கிறது. இதில் பல்வேறு கிராமத்தை சார்ந்த முதியவர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், பள்ளி மாணவர்கள் பயனடைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு அரசு அறிவித்த மகளிர்களுக்கான இலவச பேருந்து நடைமுறையில் உள்ளது. ஆனால் கதிராமங்கலம், தேத்தாக்குடி மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்களில் ஓடக்கூடிய இந்த பேருந்தில் கட்டணம் வசூல் செய்து மகளிர்களுக்கான இலவச பேருந்தை வழிநடத்தாமல் கட்டணம் வசூல் செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களுக்காகவும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் அகில இந்திய பொதுச் செயலாளர் அவர்களின் வழிகாட்டுதலோடு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து மனு அளிக்க வந்துள்ளோம். ஆட்சியர் அவர்கள் பல்வேறு அரசு வேலைகளில் இருப்பதனால் அவர்களின் உதவியாளர்களை தொடர்பு கொண்டு அவர்களிடம் மனு அளித்துள்ளோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.